மகத்து போல இந்த மகன் ஒரு கல்ல சென்னைதான் கொடுப்பேன் ஒரு கல்லங்காவை கத்து உசுற போலதான் நினைப்பேன் சிங்கராஜ கம்பெடுத்த சிங்கம்பூலதான் ஒதங்கோம் அழுபட்ட பொம்மை எல்லாம் கனவாடங்கோடுக்கு முத்தம் மகே ஒருக்குள்ள பொண்ணு கல்லா சிறுகுனுக்கு அன்ன தம்பின் படம் நடக நாடகம்

என் சிவனப்பூ கம்பேனி தள்ளி கிடக்கறா சித்திரத்துல மாறி இருந்துச்சு சீரு கொண்டு வந்த ஆளு மாதிரி உட்காந்துருக்கேன் யார் வத்தவில் முன்னூத்தி ஐம்பது பேரு இடிய நானூத்தம்பது பேருக்கு என் தம்பி அப்பா பாப்பா பெரிய பாய் என்ன செய்ய வயிற்று போலப்புக்காக இந்த இன்னும் போலையாடா எவனோ வண்டியில் விட்டுட்டு போயிட்டாங்க அந்த அந்த கடுப்புல ஏங்கன்றான்டா இதுல சில பேர் என்ன பண்ணுவாங்க என் தம்பியை அன்னையும் போயிட்டு வரேன்னு நிறைய போயிட்டு அவன் ஊருக்கு போக மாட்டேன் போதையில் வழி மாறி போய் எத்தனை பேர் வேற ஊர் கலையரங்கத்தில் படுத்து கிடக்காங்களோ எத்தனை பேர் நூறு பெட்ரோல் ஓட்டு எட்டவில அடைச்சி நிற்கிறானோ இதில் எத்தனை விட்டு போனாங்களோ எத்தனை வண்டி பஞ்சரஞ்சு கிடைக்கும் அவ்வளோதான் ஒரு நாடகம் பார்க்க வரது ஜாதான் விஷயம் கிடையாது அந்த காலத்திலலாம் வண்டி ஓட்டு வருவாங்க ஊரில் மாட்டு வண்டி வரும்போது சத்தம் கேட்காது டிஎஸ்பிட்டி கேட்காது இந்த காலத்தில் யாரும் எந்த ஊருக்கும் போக முடியாது இந்த வண்டி காட்டி கொடுத்துரும் திட்டு திட்டு ஒரே தாயில் ஏய் இப்போ எந்த ஊரில் எழுந்திரிச்சு அருவாக்கம் தூக்கிட்டு போகிறாங்க கிடையாது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வீட்டில் ஒரு ஆடு கற்றுச்சின்னா ஊரே என்னடா வேல்சாமி வீட்டில் ஆடு கத்துது இனியானா எந்திரிங்கடா ஆள் ஆளுக்கு டார்ச் லைட் எடுத்து பார்ப்பாங்க இப்போ எடுத்து விட்டுக்காரன பத்து பேர் சேர்ந்து நைட்டு ஒரு மணிக்கு தூக்கி போட்டு அடிச்சா கூட பக்கத்துக்கு சண்ட திறந்துக்கிட்டு நல்லா அடிங்க பாய் அன்னை கேட்க மயிர் மையம் கணேஷ் போயில தர மாட்டேன் கணேசி கோயிலுக்கு ஏக்கிறான் காலங்கள் மாறி போச்சு இந்த விடிய விடிய நம்ம சொல்றான் காலையில் முருகன் வள்ளி மாலை வத்தும் போது மட்டும் ஆள் இருக்க மாட்டேங்குது இது என்ன சாவ கேடா சில ஊரில் உட்காந்துருப்பாங்க நாலு பேர் மட்டும் உட்காந்துருப்பாங்க அதில் ஒரு ஆள் வந்து பேய்க்கு பயந்துட்டு உட்காந்துருப்பேன் சாமத்தில் போனோம்னா அவன் அங்கேயே இருக்க நீ இங்கே தானே மண்ணணி ஊற்றிக்கிட்டு கிடந்த அவன் முறிய எங்கன்னு தானே இந்த மரத்தில் நான் தூக்கு போட்டேன் சரி நம்மளை பேயா பிடிச்சிக்கிட்டா நம்ம கோடாங்கி வேற நமக்கு எதிரி அவன் இதே ஜாக்குன்னு சாட்டைக்கிட்டே இருக்கிறவங்க முட்டி அடிப்பாங்க சரி விடியட்டும் காலையில் போவோம்னு ஒருத்தர் உட்காந்துருப்பார் இன்னொரு ஆள் பொண்டாட்டிக்கு பயந்துட்டு உட்காந்துருப்பேன் போகும்போதே நாடகத்துக்கு போகாத நைட்டு வந்து தட்டினா நான் திறக்க மாட்டேன்டா இது எதுக்கு பிள்ளை தூக்கிட்டு போயிட்டால் நம்ம தெருவில் தெரியணும் வைக்க தெரியாது நமக்கு மூணாவது ஆள் போட்ட போதைக்கு சில்லற காசை தொலைச்சிருப்பேன் நம்ம ஊருக்கு போக டவுன் பஸ்ஸுக்கு ஏழு ரூபா அஞ்சு ரூபா தான் இருக்குது ரெண்டு ரூபா உள்ளூர்கிட்ட கேட்டால் நம்ம ஊரை லேசாக நினச்சிருவாங்க அப்படின்னு அதே யோசிக்கிட்டே இருப்பேன் ஒன்றுக்கு இருக்கும்போது அங்கேன விழுந்துருக்குமோ இந்த சரக்கு போட்டுங்க படுத்தமே எங்கன்னு விழுந்திருக்கும் சரி விடிய கிளச்சி எடுத்துட்டு போவோம் நாலாவது ஆலை ஆட தெரியுமா அதே மைசெட்டுக்காது இவங்க எப்போ போய் தொலை வாங்கி நம்ம செட்டாக வைப்போம் நாளைக்கு வேற காது குத்து வேட்டுக்கு பேசணுமே இவங்களும் போக மாட்டாங்க வெளிய வெள்ளையாக நிற்கிறாங்க நாலு பேருக்கிட்டு வாங்க ஏன்னா மைசெட்டு போடுறது பெருங்கொண்ட ஒரு கலை ஏன்னா தான் தெரியும் அந்த வழியெல்லாம் எந்த ஊரில் நீங்கள் மைஜட்டு போட்டாலும் வீட்டுகளில் கரண்ட் எடுக்க முடியாது போஸ்ட் மரத்தில் கொக்கி ஓடணும் ஈபி அதிகாரி வந்துட்டா நம்மள ஏ எல்லா கிராமத்துக்கும் அந்த அதிகாரியெல்லாம் ஒத்துழைப்பு தர்றாங்க அதுக்கு ஒரு கைத்தட்டு கொடுக்கலாம் அதில் என்ன இருக்குது கிராமம் தானப்பா இதில் என்ன ஒளிமறைவு என்ன வங்காளி ஆனால் மைஜட்டு போடுற அளவுக்குலாம் முதல்ல பொண்ணு கொடுக்க மாட்டாங்க பாப்பில் என்னவெலாம் மை ஜட்டு போடுறாங்க எங்கள் மச்சியா மைசட்டு வச்சிருந்தார் ஆமாம் அந்த ஆளுக்கு பொண்ணே கிடைக்கல பரிசம் போட்டு மைச்சட்டு போட போயிருக்காரு மாமனார் பின்னாடியே போய் மருமையை எப்படி வேலை ஆக்குறாருன்னு பின்னாடியே தலப்பா கட்டியிருக்காரு இந்த முண்டைக்கு தெரியலை இவன் இப்படி இப்படின்னு தெரியிருக்கேன் அங்கிட்ட கிட்டே அவர் வந்து மகட்ட இவன் வேணாம் தாய் இப்போ உன்னை வர வச்சிருவேன் இவன் இரும்பை பிடிச்சிக்கிட்டே இந்த தெரு அப்படின்ட்டு ஆனால் எந்த தொழில் செய்தாலும் அது புனிதமான தொழில் மைசெட்டு வைத்திருக்கின்ற அத்தனை உறவுகளுமே எனக்கு சொந்தம் அன்பாளுக்கு ஒரு கைதட்டு விடும் உரிமையோடு பேசக்கூடிய ஒரு ஆள் எம் கேர்தேன் வேறுதானே ஒரு ஊரில் மைசெட்டுக்காரர் இல்லைன்னா அன்னைக்கு பத்து பேர் பொழப்பே போயிருக்கும்பா மலனே மலை பிஞ்ச காட்டில் நாடகம் மகேந்தனை வேணுங்கிட்டே பதிஞ்சு கடக்கு மகாலிங்கம்லாம் தள்ளிக்கிட்டு கிடக்காப்புல அப்போ அந்த மைசீட்டுக்கார் சொன்னார் அண்ணே பெட்டி ஊராக நனைஞ்சு வச்சுனே எங்கே பார்த்தாலும் எடுத்து வருது அவரை மறக்க மாட்டேன் ஆனால் நூறு வருஷத்துக்கு மைசீட்டுக்காரெலாம் நல்லா இருக்கணும் நான் சொன்னேன் பத்து பேர் பிழைப்பு ஒரு நாள் சம்பளம் பதினஞ்சு நாளைக்கு அந்த குடும்பம் கஞ்சி ஒடிக்கும்னே நீ எப்படியாவது அனுசரித்து போடுனே பெட்டி ஸ்டாண்டை வச்சாரு புதக்குன்னு உள்ள இறங்குது இப்போ எடுத்தாப்புல ஒரு லைலாண்டு லார் நின்றுச்சு அதில் பாக்ஸை பூரா அடுக்கி வச்சுட்டு ஆபத்துக்கு பாவம் பாவவில்லை மைஷர்ட்டு போட்டுக்கிட்டு இருந்தார் ஒரு மணிக்கு நாரதில் வெளியே வந்தார் அந்த லாரிக்காரையும் பாண்டி ஓயில் கிடவட்டுக்கு போகணுமா அவன் பாக்ஸை மறந்துட்டேன் அவன் ஏற்கனவே போதையில் இருந்திருக்கா பாக்ஸோடு வயிறு எல்லாம் அந்த ஆம்பளி பறலாம் இவர் திருத்துக்குன்னு ஓடிட்டு வந்து பார்க்குறாரு இங்கே ஆம்பளி பறக்கலாம் ஏன்னா கலாங்கிற கண்டாலி மைக்கில வச்சுக்கிட்டு என்ன பண்ணு ஏய் ஊர் ஊருக்கு கலாங்கிறது பெருசு கிடையாதுங்க இந்த மை செட்டு மற்ற எல்லாமே உங்கள் சொந்த பொருளாக நினைக்கணும் நிறைய ஊரில் என்ன பண்ணுறாங்கன்னா தண்ணி டேங்கில் கட்டி இருக்க அந்த யூனிட் மண்டை இருக்குவார் அதை கலான்ட்டு போன வெண்ணமயம் போவேன் தானே மைசெட்டுக்காரர்களுக்கு வந்து தெரியக்கூடாது தான் லைட் அடித்து பார்த்தாலும் அந்த மண்டை மாதிரி தெரியுன்றதுக்காக தூக்குச்செட்டியை மாட்டி விட்டு போயிருக்கேன் செய்யலாமா சேமச் கொக்கிய போட்ட காமெடி தான உலகம் புறம் போயிருச்சா சொல்ல முடியாது எங்க அப்பாத்தாவுக்கு வயசு வந்த நாள் ஏழு நாளா ஏன் நீர்மலைக்கு வரியா கண்டம் கரு என்னைய பார்க்கும் போது எல்லாத்துக்கும் விபுதி பாயிட்டு வைக்கிற மாதிரியே தெரியும் பெருங்கொண்ட கோடீஸ்வர மேனா என்னப்பா சும்மா உங்களை சூம்பிட்டு போலாம் ஐயா போயா வேற முத்து போடுறேன் மாதிரி சேர்ந்த தம்பிதான் அப்பா பெரியவங்க வருங்கன்ற ஒரு பட்டிமன்ற பேச்சாளர்ப்பா கரு கருப்பையா தொலைக்காட்சியெல்லாம் நிறையா பண்ணியிருக்காரு மறக்க முடியாது என் தம்பிதேன் அவர் இறந்துட்டாரு என் தம்பி அதே மாதிரி வாழ்க்கையில் உயர்ந்து பெரிய இடத்துக்கு வரணும்டா எங்க வர போற இல்ல எங்க வர போற மேடைக்கு அப்படின்ட்டு அடிக்கிறீ அவன் எப்ப பார்த்தாலும் விபதி அடிக்கிறேன் கப்பலிங்க தருற குறிஞ்ச நாட்டு தலைவர் எங்க அப்பா எங்க அப்பா என் தலைவர் உங்களுக்கு சிரிப்பாக்க உங்க அப்பா பெரிய கவுன்சிலர் ஆண்டாண்டு காலமா எங்க அப்பா தான் தலைவராக இருந்தார் குறிஞ்சி நாட்டில் இப்போ இருக்காரா போன எலெக்ஷன்ல ஒரு ஓட்டில் தோத்து போனார் அதே பெரிய ஒரு கேவலம் எடுத்து நின்றவன் இளநி சின்னம் எங்க அப்பா வந்து தென்னை மரம் அப்பா அந்த ஓட்டு போடுற அந்த ஸ்டாம்பு இருக்குவார் அதை தூக்கி கருப்பனை கும்பிட்டுருக்காரு சாமி வந்துருச்சு மங்கு மங்குன்னு ஆடி கண்டாலி மேனே எதிர்த்து நின்று சின்னத்தில் ஊத்தி விட்டேன் ஐயோ ஒன்று சரினு நேரம் ஜல்லினு தோற்று போனதுக்கு ஏழு பேர் நாங்கள் அண்ணன் தம்பி எவன் ஜாதகம் அப்படி பேசுதுன்னு சாதம் தூக்கிட்டு போய் தூத்துக்குடிக்கு அங்கிட்டு சாதகம் பார்க்க போயிருக்காரு சோசியர் சேவிங் பண்ணிக்கிட்டு இருந்தவர் எங்கள் அப்பாவை சங்கில் பிள்ளைகளை வச்சு அறுத்து விட்டார் முண்ட சாதட்ட எ கரண்ட் கரண்டு அட்டையே கொண்டு தாட்ட மூத்த மைனு இவன் சாதம் தாண்டா கப்பச்சிருச்சு சரின்னு வீட்டுக்கு வந்துட்டு மறுநாள் எங்கள் அம்மாட்ட கேட்டிருக்காரு அங்கேயும் மோகனி சாக சாதகம் எங்கேயோ வச்சிருக்க எங்கள் அம்மா சொல்லியிருக்கு அந்த புளிப்பானைக்கு கீழே ஒரு பானை இருக்குது உப்பு பானை அதுக்கு அடியில் இருக்குது எடுத்துகிட்டு போட என்ன மைனே எங்கள் அப்பா தூத்துக்குடி பக்கம் போனால் ராஜிலேண்டு உத்ரோசம் பக்கம் பக்கம் ராமநாதன் ஒரு சோசியர் அவற்றை இது என்கிட்ட சாதம் பார்க்க விட்றா கொண்டு போய் கொடுத்தவுடனே சோசியர் கொண்டாட்டி கத்திரிக்கை நடக்கிற உன்பல எங்கள் அப்பாவை கத்திரிக்காய்லேயே வெதரில் இருந்துச்சு மறுபடியும் சாதம் நோட்டு இல்லாமல் எங்கள் காது ஊற்று மொய் நோட்டை தூட்டி போயிருக்கேன் ஒ சரின்னு நேரம் சரியில்லை நாட்டுக்குடி ஆகும் ஒரு வாரத்துக்கு முன்னாடி கயத்தை எடுத்துகிட்டு போயிட்டாரு கயிறு காணாமல் வீட்டுக்கு வந்துட்டார் அருணா கயிறை தூட்டி போயிருக்கேன் சரின்னு மூணு நாளைக்கு முன்னாடி எங்கள் அப்பா கயத்தை தூக்கு போட போயிட்டாருப்பா போய் சாமியை கும்பிட்டு அண்ணாந்து பார்த்துருக்காரு மரத்துக்கு மேலே ஒருத்தையும் தொங்கிருக்கேன் அதில் பயந்து வந்து ஊரணியில் விழுந்து இப்போ பதினெட்டாயிரம் செலவு கோடாங்க பேய் பிடிச்சி வச்சுடான் நேற்று காலையில் அஞ்சரைக்கெல்லாம் எங்கள் அம்மா படலாம் எங்கள் அம்மா எங்கிட்டலாம் சொல்லாமல் எங்கள் அப்பா மரத்துக்கு கீழே தூக்கு போட்டால் எவனு கண்டுபிடிச்சிரு உச்சி கொப்பில் தூக்கு போட்டு குதிச்ச கொப்பு ஒடிஞ்சு உண்டை முருங்கை மரத்தில் போட்டு து குதிச்ச நேரத்துக்கு அவன் அழகு மையன் வாமடை அடைச்சிட்டு மம்பட்டியை கவுத்தி வச்சுட்டு மல்லாக்க வெளியே இருந்தவன் அவன் பொடுதிலேயே அவன் சங்கில் வெற்றி அந்த கனதே எங்கள் அப்பாவுக்கு வெண்ணயில் அடிச்சு கொட்டல ஏந்தாரு இந்த மா கறிக்கடை கரண்ட் போய் செவரோட்டி இல்லையான்னு கட்ட ஒரு உலகத்தில் எல்லாத்துக்கும் மேடையில் சொல்லுவேன் புத்துமதி சொல்லுவேன் காலகாலத்தில் கல்யாணம் பண்ணுங்கப்பான்னு இப்போ சில பேர்லாம் பார்த்தா சிவகங்கை பஸ் ஸ்டாண்ட்லாம் நம்ம நான் நிற்க முடியலை ஏன்ட்டு வந்து கேட்குறாங்க அண்ணே ஒரு ஊரா போகிறேன் எங்கிட்ட பொம்பளை இருக்கான்ட்டு நான் சொன்னேன் நான் எங்கேட புரோக்கர விளையாட பார்க்குறேன்டேன் அண்ணே ரெண்டு உள்ள தாயாக இருந்தாலும் கேளுனேன்னு செகன் நெட்டில் பைக்குதே வாங்கன்னு வந்தா பொண்ணுக்கு தெரியும் அவனுக்கு கேட்டேன் ரெண்டு உள்ள தாய் கூட பார்க்குறேன்ப்பா வாழ்க்கை கொடுக்குறப்பா கேட்குறேன் உன் வயசு என்னன்னு போது ஒரேதான் போயிருப்பான் இல்ல வட்டியில் போயிருப்பான் எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல அரலன்னு யாரும் கொடுக்கலன்னா என்னடா ஆனால் எங்க அப்பா உன் முறை புள்ள ஒரு பிள்ளை அந்த காட்டுக்குள்ள இருக்கு அந்த பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணி தலைவாரி ஆம்பளை புல்ல விறக்க முண்டாரு நானும் வாய்ப்பு இல்லையா ஆரம்பத்திலேயே களுங்க அடைக்கிறானே மோட்டை உயிரும் பட அந்த கருப்பனும் வடக்கு வாழ்வியம் என் சாமி ஊரம் துணை நின்று எனக்கு அழகு வட்ட பொண்ணா அமையணும் கருப்பா பாளையத்தில் ரெட்டக்கடா வெட்டி அஞ்சு மணிக்கெல்லாம் அன்னதானம் தான் அதுக்கு மேலே தண்ணியை போட்டு வந்து என்ன வாங்கலாம் அரும்பு குறைய கூடாது காளி முனியா அப்படியாப்பா அளவு வட்ட பிள்ளைன்னு முனியா கண்ணாடி பாக்கையில அங்கே முன்னாடி ஒமுகந்தான் போகையில என்ன அரளி கோட்டையே சிரிக்குதே விஜய் டிவில இருந்து பண்பாடு சங்கு ஊதுறேன் காலசு சத்தத்துக்கும் இலை கொஞ்சம் கொஞ்சம் இருங்கடா படவரது இருங்கடா காலை பார்த்தேன் இந்த காலு நம்மள்ட்டே பல ஆண்டுகளாக அனுபவப்பட்ட காலாக இருக்கேன் நானே மூணு தடவை வாட்டினேன் சரியாக வாட்டு விழுகலையே எங்கள் அப்பா அது போய் சொல்ல காலை பார்த்து இரவிடக்கூடாது ஏன்னா தமிழ்நாட்டில் பிறந்த தமிழுடைய நிறமே கருப்பு தேன் எத்தனையோ பேர் கருப்பு அலையலாக இருக்கு அதனால நம்ம இட விடக்கூடாது கூட பாட்டு பாடி பார்ப்போம் அது வாய்ஸ் எப்படின்னு செக் பண்ணல கொடுக்கு சிறுத்தவளே மஞ்ச தொற்று என்ன கொஞ்சம் பூசம் தாயே வரிதல கண்டாலுமே எனக்கு கருப்பு கொண்டில் கூந்த கருந்த தொண்டைய கேட்டிருக்கேன்னு ஆயில மொத்த சிவகங்கை மாவட்டமே தப்பு பண்ணிருச்சா வருத்தம்மா பொண்ணா சிவகங்கை பெரியாட்சி பத்திர பிரேதமாடா கேசு கப்பி ஆயிடாம இங்க வாத்தா அத்தாயி ஆஹ் வா தாயி இந்த பொங்கு குந்தைய மூடு இது வேற ரெட்ட வண்டி செய்யற மாதிரி கொண்டு வந்துருக்கா அரோனே இவங்க மூஞ்சிய பார்த்து பேசலனே உங்க பேரு என்ன இந்த மை செட்டுக்கே அனைத்தாளம் முடிச்சிக்குச்சு பேரு ஹலோ அலோவா உப்புமா உப்புமாவோ விழுந்துக்கிடுச்சி அப்மாவோ ரொம்ப நடிக்காத சம்பளம் தர மாட்டேன் ஐ லவ் யூ சீக்கா இருக்கியா நான் ஏற்கனியா ஏய் என்னப்பா கொஞ்சம் அண்ணே ஐயே நம்ம அண்ணன் தேன் பெரியத்தாம்மா பெரியத்தாம்மா என்ன உனக்கு மச்சான் எனக்கு இருக்காய்யோ அச்சா என்ன மச்சான் தெரியிக்கிட்டே இருக்க நீ பார்த்தவனே உடனே இருக்கேன்னு எனக்கு சந்தோஷப்படும் ஏன்னா குழாயை கரெட்ட சொல்லியிருப்பேன் அண்ணா என்ன வெக்கமா ஏற்கனவே ஒரு பையனை விரும்புறேன் அவன் நேரம் மாண்டிருப்பானே இருக்கானா இல்ல எங்க நீ வெதநெல்லு பாவுறானா அவன் என்னை வீடு வீடா விரும்புறாங்க நீங்க என்ன சொன்னீங்க வாக்கப்பட்டா அவனுக்கே வாக்கு போடுவேன் ஒத்த கால நம்ம ஜாதகத்திலே இருக்கு உனக்கு நான் எனக்கு நீ ஐ லவ் யூ உம்மா உங்களை பிடிக்கல ஏண்டா

எனக்கு அழகு இல்லையா உங்க முகரே பார்த்தாலே எனக்கு ஒப்பலை கருவானது உட்காந்து பூனே ஆட்டம் முகரே வச்சுக்கிட்டு இதை நான் சொல்லணும் செருப்பு அடிச்சு போடுங்க அப்புறான் இந்த டைலாக் நான் தாண்ணா சொல்லணும் நீ எப்படி சிற்ப பட்டன இல்லடா விஜய் டிவி எப்பிசோடு மாதிரி போகுதாதான் எங்க அண்ணன் தம்பி எல்லாம் படிச்சவங்க நான் நான் படிப்ப முடிச்சிட்டு தான் திருமணம் மேரேஜ் பண்ணிக்கிறோம்ல அப்படி என்னதா ஆகி படிச்சிருக்க எம் உண்டது பாசு எம்பிடிஎஸ் பிஆர்பி எம்பிடிஎஸ் தயவுசெய்து தொடாதீங்க எங்க வீட்டாளர்களுக்கு நான் மன மரியாதையை காப்பாத்தி கொடுக்கணும் இல்லை ரொம்ப பேசாத எத்து பிள்ளை ஒரு தரதேன் வீட்டாளுக்கு மயத்தை பிடுங்கினாங்க என்னை

இலைய ஒளிய கட்டின என்ன தெரியுமா சொல்லுவாங்க இளைய வடியா நீ எனக்கு இளைய வடியா இதுதான் உங்க அக்கா பைபாஸ் தேவடியா பைபாஸ் பக்கத்துல இருக்குல அதாவது பைபாஸ் ஏண்டி அறி விட்டவளே ஏல ஏண்டி மானம் கிட்டவளே மரியாதையா போ மரியாதையா ஏண்டி பைபாஸ்ல போய் ஏன் தங்க போச்சனே சொந்தக்கார ஊர்ல பேப்பைய மாங்க சந்தோஷம்

ஊருல்லா அரளிக்கோட்டையில போய் ராதாகிருந்தன் என்ன ஆன்னு கேட்டா பூரா பேசிட்டோம் அமைச்சர் உருல அரளி கோட்டையில ராதாகிருஷ்ணன் மசூர புடுங்க என்ன தீபாவளிக்கு வாட்டினா கழுத்திருப்பேன் சேலுமாருடா போதும் தான் தங்கச்சி

கட்டிங் பிள்ளை மேல பட்டுருச்சா சின்ன சின்ன

அன்பு அதிகாரம் அன்பு உறவுகளே ரொம்ப நன்றி வணக்கம்